LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். உலகம் முழுவதிலும் உள்ள முருக பக்தர்களால் கோலாகலமாக கொண்டாடப்படும் ஒரு விரத நாள் தைப்பூச திருநாளாகும். தைப்பூச திருவிழாவின் போது ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுப்பது, அலகு குத்துவது, காவடி ஏந்தி வருவது போன்று பல்வேறு விதமான நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவார்கள். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி சுமந்து சென்றால் நடக்காத காரியங்களை கூட நடந்துவிடும் என்பது பக்தர்களின் ஐதீகம். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர்தான் தமிழ் கடவுளான முருகப்பெருமான். மிக முக்கியமான விரதங்களுள் ஒன்று தைப்பூச விரதமாகும். தை மாதத்தில் வரும் பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் இணைந்து வரும் நாளையே தைப்பூச திருநாளாக கொண்டாடுகிறோம். முருகப்பெருமானுக்குரிய முக்கிய வேண்டுதல்களில் ஒன்று காவடி எடுப்பது. இந்த காவடி எடுக்கும் முறை தோன்றிய தலம் பழனிமலை. இந்த பழனி தலத்தில் மிக மிக முக்கியமான விழாவாக கொண்டாடப்படுவது தைப்பூச விழாவாகும். தைப்பூசத்திற்கும் பழனிமலை தலத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. சிவபெருமானை போல் அம்பிகையும் ஆண்டவ தாண்டவம் நிகழ்த்திய நாள்தான் தைப்பூச திருநாளாகும். தைப்பூசம் என்பது முருகப்பெருமான் அசுரர்களை வென்றதையும் பழனி மலையில் ஞானப்பழம் கிடைக்காமல் கோபித்து இருந்ததை நினைவூட்டுவதாகவும் கொண்டாடப்படும் ஒரு தமிழ் திருவிழாவாகும். முருகப்பெருமானுக்கு காவடி எடுக்கும் வழக்கம் பழனிமலை தோன்றிய தினமும் இந்த தைப்பூச திருநாளில்தான் என்று புராணங்கள் சொல்கின்றன. தைப்பூச திருநாள் அன்று முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்து வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வம் பெருகும், தீமைகள் அழியும், தம்பதிகளுக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும், விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். காவடி எடுத்தல் உள்ளிட்ட நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவதும் ஏற்ற நாளாகும். முருகப்பெருமானுக்கு மகா கந்தசஷ்டி விரதம் 48 நாட்கள் கடைபிடிப்பது போல தைப்பூச விரதமும் 48 நாட்கள் கடைபிடிக்கும் வழக்கம் உள்ளது. முருக பக்தர்கள் பலரும் 48 நாட்கள், 21 நாட்கள், 7 நாட்கள், 1 நாட்கள் என பலவிதமாக விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவார்கள். 2026ஆம் ஆண்டில் தைப்பூச விழா பிப்ரவரி 1ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. முருகப்பெருமானின் அருளால் துன்பங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட வேண்டும் என நினைப்பவர்கள் 48 நாட்கள், 21 நாட்கள் தைப்பூச விரதம் இருக்க நினைப்பவர்கள் எந்த நாளில் விரதத்தை துவங்க வேண்டும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். thaipusam viratham 48 நாட்கள் தொடங்க வேண்டியவர்கள் டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி 2025 அன்று திங்கட்கிழமை வரவிருக்கிறது. அன்றைய நாளில் 48 விரதம் இருப்பவர்கள் விரதத்தை தொடங்கிவிட வேண்டும். 21 நாட்கள் விரதம் இருக்க விரும்புபவர்கள் 21 நாள் விரதம் ஜனவரி 11, 2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று வரவிருக்கின்றது. அன்றைய தினம் விரதத்தை தொடங்க வேண்டும். 7 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் ஜனவரி 25, 2026 ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகின்றது. அன்றைய தினம் 7 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் விரதத்தை தொடங்க வேண்டும். விரதம் இருக்கும்போது மேற்கொள்ள வேண்டிய ஒரு அவசியமான நடவடிக்கைகள் என்ன என்பதையும் பார்த்துவிடலாம். பகலில் ஒருவேளை மட்டும் சாப்பிட்டோ அல்லது ஒருவேளை மட்டும் சாப்பிடாமலோ விரதம் இருக்கலாம்.
முடியாதவர்கள் பால், பழம் அல்லது சைவமாக சாப்பிட்டு விரதம் இருக்க வேண்டும். விரதத்தின் போது பகலில் தூங்கக்கூடாது. விரதத்தின் போது மனதை தூய்மையாக வைத்திருப்பது மிக மிக அவசியம். கோவிலுக்கு சென்று வழிபடுவது, முருகப்பெருமானின் பெருமைகளை படிப்பது, கேட்பது அல்லது மற்றவர்களுக்கு சொல்லுவது மிக சிறந்த பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். முருக சிந்தனையிலேயே இருந்து அவருக்குரிய மந்திரங்களை மனதிற்குள் சொல்லியபடியே இருப்பது இன்னும் அதிக பலனை தரும். நம்முடைய குடும்பமும் நம் சுற்றத்தாரும் நல்லபடியாக அந்த முருகப்பெருமான் வைத்திருப்பார். நல்லதே நடக்கும். உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை Subscribe பண்ணுங்க.